சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. தவெக இன்று ஈரோடில் வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு பரப்புரை கூட்டம் வந்து நடத்த உள்ளதாகவும், அதற்கு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் வருகை புரிய உள்ளதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கு. தவெகவில் அந்த கூட்டத்துக்கு முன்பு ஈரோட்டில் வந்து இணைய உள்ளதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கு. அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தவெக சார்பாக இன்று பிரம்மாண்டமான பரப்புரை வந்து கூட்டம் வந்து நடைபெறுகிறது. எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஈரோட்டில் வந்து இன்று நடைபெறுகிறது. அந்த கூட்டத்திற்கு ஓபிஎஸ் அவர்கள் வர உள்ளதாகவும், அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் வர உள்ளதாகவும், முன்னிலையில் பார்த்தீங்கன்னா தவெகவில் இணைய உள்ளதாகவும் தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக வந்து அதிமுகவிலிருந்து தற்பொழுது பிரிந்து வந்து தவெகவில் இணைந்திருக்கக்கூடிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இந்த தகவலை வெளியிட்டிருப்பதாகவும், இதனால் எடப்பாடி பழனிசாமி பதறி கொண்டிருப்பதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஈரோடுல வந்து முக்கியமான, அதாவது தேர்தல் குறித்து பார்த்தீங்கன்னா முக்கியமான தகவலை பற்றி vijay அவர்கள் பேச உள்ளதாகவும், 30 நிமிடத்திற்கு மேல் vijay அவர்கள் இந்த உரையில வந்து பேச இருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. அதுக்கேற்ற மாதிரியும் கூட்டணி தொடர்பான முக்கிய முடிவுகளும், எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி வகுக்கலாம், இல்லை கூட்டணி இல்லாமல் தனித்து போட்டியிட போகிறதா தவெக அப்படின்ற முழுமையான நிலைப்பாடோட பார்த்தீங்கன்னா தற்பொழுது தவெக இந்த கூட்டத்தில் வந்து பேச உள்ளதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் vijay அவர்களுக்கு இந்த தேர்தலில் எவ்வளவு வெற்றி வாய்ப்புகள் உள்ளது, எந்தெந்த தொகுதிகளை வெற்றி பெற முடியும், யாரை எங்கே நிறுத்தலாம் அப்படின்ற ஒரு முக்கியமான முடிவுகளை இதில் எடுக்க உள்ளதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய முன்னாள் அமைச்சர்களும் பார்த்தீங்கன்னா தற்பொழுது கட்சியில் வந்து இணைவது என்பது பார்த்தீங்கன்னா இருப்பதாக வந்து செங்கோட்டையன் சொன்னது பார்த்தீங்கன்னா உறுதியாகிவிட்டால் கண்டிப்பாக கூடுதல் பலமாக vijayக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் அவர்களும் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் பங்கேற்பார் அப்படின்ற தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கு. ஓபிஎஸ் அவர்கள் vijayயுடன் கூட்டணியில் செயல்பட போகிறாரா, இல்லை என்றால் தவெகவில் இணைய போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாகட்டும், தேர்தல் இத்துடன் முடியல, இதுக்கப்புறம் தான் தேர்தலில் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட இணைந்துருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே.
நம்ம அடுத்தடுத்த வரக்கூடிய காணொலியில் வந்து பார்ப்போம். இந்த அப்டேட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓபிஎஸ் வந்து கூட்டணியில் vijay கூட இருக்கணுமா, இல்லை வந்து தவெகவில் ஓபிஎஸ் இணைய வேண்டுமா அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.